AmmanAstro channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்ம சனி வக்கர பெயர்ச்சி, வக்ரம் அப்படின்னா என்ன முதல்ல அதை தெரிஞ்சுக்கோ. வக்ரம் அப்படின்னாலே இயல்புக்கு மீறிய நிலை, இயல்புக்கு மாறான நிலை அப்படின்னு கூட சொல்லலாம். ஒருவர் சுறுசுறுப்பாக செயல்பட்டுக்கிட்டு இருப்பார். அதே நேரத்தில் ஏதாவது ஒரு உடம்புல பிரச்சனையோ இல்லை மனசுல பிரச்சனை அப்படின்னாலோ அப்படியே சோர்ந்து போய் உட்காருவாங்க. என்ன அவங்க முன்னாடி மாதிரி இல்லையே அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் இயல்புக்கு மாறிய நிலை. அப்ப சனி பகவான் வக்கர பெயர்ச்சியின் போது அவருடைய குணாதிசயங்கள்ல மாறுபட்டு செயல்படுவது அப்படின்னு சொல்லலாம். சனி பகவான் பொதுவாகவே நீதிக்காரகன், கர்மகாரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம செய்யக்கூடிய கெடுபலன்களுக்கு ஏற்ப நமக்கு பலன்களை கொடுக்கக்கூடியவர். தாமதம், தடைகள், கடின உழைப்பையும் அவரு தான் குறிப்பார். அப்ப வக்ர காலத்துல அதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது சற்று வித்தியாசமா இருக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் வேலை தொழில பிரச்சனைகளை ஏற்படுத்துவார், ஒரு சிலருக்கு சாதகமான பலனையும் கொடுப்பாரு. ஒருவருடைய ஜாதகத்துல சனி இருக்கும் இடம் அதனுடைய தொடர்புகளை பொறுத்து தான் வக்கர பலன்களுடைய தாக்கமும் இருக்கும். இந்த காலகட்டத்துல சனி பகவான் ஜூலை மாதம் 13ஆம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் 27ஆம் தேதி வரைக்கும் அந்த 138 நாட்கள் வக்கரம் பெற்று மீன ராசியில சஞ்சரிக்க போறாரு. 13/7/2025 3/10/2025 வரைக்கும், அதாவது 83 நாட்கள் சனி பகவானுடைய நட்சத்திரமான உத்திரட்டாதி நட்சத்திரத்துல அவருடைய பயணத்தை தொடங்குறாரு. 4/10/2025 27/11/2025 வரைக்கும், அதாவது 55 நாட்கள் குரு பகவானுடைய நட்சத்திரமான பூரட்டாதி நட்சத்திரத்துல தன்னுடைய பயணத்தை தொடங்குறாரு. அப்ப இந்த காலகட்டத்துல எப்படிப்பட்ட பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்க போகுது அப்படிங்கிறத தான் நாம விரிவாகவே தெரிஞ்சுக்க போறோம். சனி பகவானுடைய வக்ரகாலம் 138 நாட்கள் ரிஷபராசிக்கு எப்படி இருக்கும்? சனி ரிஷபராசிக்கு யாருன்னு பார்த்தோம்னா 9ஆம் இடத்துக்கும் 10ஆம் இடத்துக்கும் அதிபதி. இந்த சனி பகவான் ரிஷபராசிக்கு ராஜயோகத்தை தரக்கூடியவர் அப்படின்னு கூட சொல்லலாம். அவர் இப்ப மீன ராசியில இருக்கிறார். உங்க ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்துல அமர்ந்திருக்கிறார். லாபஸ்தானத்துல இருந்துகிட்டு இருந்த சனி பகவான் இப்ப வக்ர நிலையை அடைய போறாரு. வக்ரம் அப்படின்னா இயல்புக்கு மாறிய தன்மை. இதுவரைக்குமே எனக்கு நல்லது நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா இனிமேல் பிரச்சனை பண்ணுவதற்கு தயாரா இருக்கிறாரு அப்படின்னு வச்சுக்கலாம், இதை எடுத்துக்கலாம். இதுவரைக்குமே நான் படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்கேன், என் கஷ்டத்தை வெளியில சொல்ல முடியாது, அந்த அளவு மனக்கவலை, பணக்கவலை, வேலையில கவலை அப்படின்னு இருந்துகிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த சனி பகவானுடைய வக்ர காலகட்டம் பல்வேறு விதமான நன்மைகளை கொடுக்கக்கூடியதா இருக்க போகுது. பாக்கியத்தை கொடுத்தவர் வக்கரமா போறாரு. அப்ப வேலையில பிரச்சனை, தொழில பிரச்சனை, ஒன்று போனா ஒன்று பிரச்சனை அப்படின்னு தலைக்கு மேல பிரச்சனை இருந்தவர்களுக்கெல்லாம் பிரச்சனைகள் தீரக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. 9க்குரியவர் 11ஆம் இடத்துல இருக்கிறார். அப்போ மூன்றாம் பார்வையாக உங்கள் ராசியையும் பார்க்கறாரு. நல்ல வேலை இருக்குது எனக்கு, அப்போ பிரச்சனை இல்லை அப்படின்னு நினைப்பவர்களுக்கெல்லாம் இனிமேல் வேலையில் ஏதாவது பிரச்சனை வரும், வேலை சுமை அதிகரிக்கும், அலைச்சல் இருக்கும், சக ஊழியர்களால் பிரச்சனை வரலாம், மேலதிகாரிகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரலாம். என்னதான் பிரச்சனை வந்தாலும் வேலையில் லாபம் அப்படிங்கிறது குறையாது. உங்களுக்கு வரவேண்டிய லாபம் அப்படிங்கிறது கிடைச்சிக்கிட்டு தான் இருக்கும். வேலை இல்லாமல் இருந்தவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்க போகுது. வேலையில் ப்ரமோஷன் கிடைக்க போகுது. ஒரு சிலருக்கெல்லாம் தடைப்பட்டுக்கிட்டே வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வுலாம் கிடைக்கும். ஏன்னா தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் பயணம் செய்கிறாரு சனி. அந்த உயர்வுகளை உங்களுக்கு கொடுத்தே தீருவார் சனி பகவான். மாற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு. அதே மாதிரி வெளிநாட்டு யோகம், தொழில் வாய்ப்பு, செட்டில் ஆகக்கூடிய எண்ணம் அப்படிங்கிறது அதிகமாக உண்டாகும் ரிஷபராசிக்கு. சொந்த தொழில் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் சொந்த தொழில் அப்படிங்கிறது அமையும். சனி பகவான் தன்னுடைய மூன்றாம் பார்வையாக உங்கள் ராசியை பார்க்குறாரு. சனி பார்க்கும்போது அந்த இடத்தை கெடுப்பார். இப்போ அவர் வக்ரம் அடைஞ்சு பார்க்குறாரு. இதுவரைக்கும் தலையில வலி அப்படிங்கிறது அதிகமாக இருந்திருக்கும். ஒரு விஷயத்துல முடிவெடுக்க முடியாத நிலை அப்படிங்கிறது இருந்திருக்கும். மனம் சார்ந்த விஷயத்துல தெளிவு இல்லாமல் இருந்தவர்களுக்கெல்லாம் இப்போது விடை கிடைக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. இந்த வக்ர காலகட்டத்தில் தெள்ள தெளிவான முடிவெடுப்பீங்க. சூழ்நிலைகளை புரிஞ்சுக்கிட்டு முடிவெடுக்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறது உண்டு ரிஷபராசிக்கு. அதே சமயம் தன்னுடைய சப்தம பார்வையை ஐந்தாம் இடத்தை பார்க்குறாரு. ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது பூர்வ புண்ணியஸ்தானம், பஞ்சமஸ்தானம், காதலையும் குறிக்கக்கூடிய இடம் ஐந்தாம் இடம். ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது ஒரு நல்ல ஸ்தானம், யோகத்தை கொடுக்கக்கூடியது சனி பகவான். அப்போ பூர்வீகத்தில் இருந்துக்கிட்டு வந்த பிரச்சனை, அண்ணன் தம்பிகளுக்குள்ளே இருந்துட்டு வந்த கருத்து வேறுபாடு, அக்கா தம்பிக்குள்ளே இருந்துட்டு வந்த கருத்து வேறுபாடு அப்படின்னு பிரச்சனையோடு இருக்கக்கூடியவர்களுக்கு விடிவு காலம் பிறக்கக்கூடிய காலகட்டம் இந்த வக்கர காலகட்டம். பிரச்சனை இல்லாமல் இருந்தவர்களுக்கும் ஏதாவது ஒரு சில சின்ன சின்ன கருத்து வேறுபாடு அப்படிங்கிறது வரலாம். சொத்தை பிரிச்சு கொள்ள முடியாத இழுபறியில் இருந்தவர்களுக்கெல்லாம், தடைகளை சந்தித்தவர்களுக்கெல்லாம் ஏதோ ஒரு வகையில் நல்லது அப்படிங்கிறது நடக்கும். விடுதலை அப்படிங்கிறது கிடைக்க போகுது சொத்து சார்ந்த விஷயத்தில். இதுவரைக்கும் படிக்காத மாணவர்கள், அரியர் வச்சிருக்கேன் கிளியர் பண்ணவே முடியலை அப்படின்னு கலங்கிக்கிட்டு இருந்த மாணவர்கள், எனக்கு என்னதான் நான் படிக்கணும்னு உக்காந்தாலும் என்னுடைய கவனம் அப்படிங்கிறது படிப்பில் உட்கார மாட்டேங்குது, வேற எங்கேயோ போய்கிட்டு இருக்குது, என்னால் நல்லா படிக்க முடியல அப்படின்னு மனதளவில் கலக்கமடைந்த மாணவர்களுக்கும் இனிமேல் நன்றாக படிக்கக்கூடிய என்ன ஓட்டத்தை கொடுப்பாரு இந்த சனி பகவான். ஆன்மீகத்தில் ஈடுபாட்டை அதிகரிக்க போறாரு. குழந்தை பாக்கியத்தில் தடை ஏற்பட்டு இருந்தவர்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது கிடைக்கும். ஏன்னா சனி அப்படிங்கிறவர் எந்த இடத்தை பார்க்குறாரோ அந்த இடத்துல தடைகளையும் தடங்களையும் உருவாக்குவார். அப்போ இதுவரைக்கும் உங்களுக்கு சனி பகவான் அந்த இடத்தை பார்த்து தடையை ஏற்படுத்திக்கிட்டு இருந்தார் ரிஷபராசிக்கு.
இனிமேல் அந்த தடை அப்படிங்கிறது விலகி குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு. ஏன்னா லாபஸ்தானத்தில் இருந்த சனி 5ஆம் இடத்தை பார்க்குறாரு. சனி நல்லவராக இருந்தாலும் சனி பார்க்கக்கூடிய இடத்தை கெடுப்பார். அதனால் குழந்தை பாக்கியத்தை தடுத்திருப்பார். அதுக்காக போகாத கோயில் இல்லை, செய்யாத செலவு இல்லை, எடுக்காத ட்ரீட்மெண்ட் இல்லை, அதிகளவு பணத்தை நாங்கள் அதுக்காக செலவு செஞ்சுருக்கோம். உடல் அளவுலையும் மனதளவுலையும் இதுக்காக நாங்கள் பல்வேறு கஷ்டங்களை சந்திச்சுக்கிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் இந்த வக்கர காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். அதுவும் குரு பகவானுடைய நட்சத்திரத்தில் சனி பகவான் பயணம் செய்யும் பொழுது குழந்தை பாக்கியத்தை கண்டிப்பாக கொடுப்பாரு ரிஷபராசிக்கு. சனி பகவான் வந்து தன்னுடைய 10ஆம் பார்வையாக 8ஆம் இடத்தை பார்க்குறாரு. அது 8ஆம் இடம் அப்படிங்கிறது அஷ்டமஸ்தானம், வலி, வேதனை, துக்கம், துயரத்தை சொல்லக்கூடிய இடம். அப்போ இதனால் எவ்வளவு வலிகளை நீங்கள் அனுபவிச்சுட்டு வந்தீங்களோ திடீர் அது எல்லாமே நீங்கக்கூடிய இடம், அது எல்லாமே நீங்க போகுது. 8ஆம் இடம் அப்படிங்கிறது திடீர் அதிர்ஷ்டத்தையும் குறிக்கக்கூடிய இடம். அதனால் திடீர் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது வரும். ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு நல்லது அப்படிங்கிறது நடக்கும். வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அப்படிங்கிறது கிடைக்கும். ஏன்னா குருவும் 8ஆம் இடத்தை பார்க்குறாரு, சனியும் 8ஆம் இடத்தை பார்க்குறாரு. இதுவரைக்கும் சனி பகவான் 8ஆம் இடத்தை பார்த்து கெடுத்துக்கிட்டு இருந்தார். அப்போ வக்கர காலகட்டத்தில் 8ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்கு நல்லது செய்ய போகிறாரு. வெளிநாட்டுக்கு சென்று வரக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறது இருக்குது. இதுவரைக்கும் உங்களுக்கு நெகட்டிவாக இருந்த விஷயங்கள் எல்லாமே பாசிட்டிவாக மாறப்போகுது. இந்த வக்கர காலகட்டத்தில் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அப்படிங்கிறது ஏற்படும். குடும்ப வாழ்க்கையில் ஏற்பட்ட பிரச்சனைகள் அப்படிங்கிறது தீரும். சொத்து சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு நல்லது அப்படிங்கிறது நடக்க போகுது. நன்மையை கொடுக்கக்கூடிய, நல்லது செய்யக்கூடிய காலகட்டமாக இந்த சனி வக்கர பெயர்ச்சி அப்படிங்கிறது ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் இருக்கும்.